இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான பண்டைய கால அளவீட்டு முறையை பத்தி பார்க்க போறோம்.
இந்த பண்டைய கால கணக்கீடு எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த சார்ட் ஒரு நொடியை விட சின்ன அளவிலிருந்து பெரிய பிரபஞ்ச சுழற்சிகள் வரைக்கும் நேரத்தை அளக்கிற முறையை காட்டுது.
வாங்க, இந்த பிரபஞ்ச கடிகாரத்தை அதோட மிகச்சிறிய அலகுகள்ல இருந்து புரிஞ்சிக்க ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இதுக்கு அடிப்படையான ஒரு யூனிட் இருக்கு. அது பேர் தான் வினாடி.
ஒவ்வொரு வினாடிக்குள்ளேயும் அறுபது தற்பறை இருக்கு. அதே மாதிரி அறுபது வினாடி சேர்ந்தா அடுத்த கட்டத்துக்கு போலாம்.
இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு வினாடிங்கிறது இப்போதைய கணக்குப்படி சுமார் இருபத்தி நாலு செகண்ட்ஸ்.
சரி, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். வினாடிகள் சேர்ந்து உருவாகிறது தான் நாழிகை.
இதோட அளவை பாருங்க. ஒரு நாழிகைனா நம்மளோட கணக்குல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நிமிஷம். இப்போ இந்த சின்ன சின்ன அலகெல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு முழு நாளை உருவாக்குதுன்னு பாருங்க.
அவங்களோட கணக்குப்படி ஒரு நாள்னா அறுபது நாழிகை. அது நம்மளோட இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு சரியா பொருந்துது.
ஒரு நாள்ல இருந்து இன்னும் கொஞ்சம் பெருசா யோசிச்சு ஒரு வருஷத்தோட கணக்கை எப்படி போட்டாங்கன்னு பார்க்கலாம்.
நாட்களை ஒன்னா சேர்த்து பட்சம், மாசம், ருது, அப்புறம் அயனம்னு பிரிச்சிருக்காங்க.
ஆனா இவங்களோட கணக்கு வருஷத்தோட நிக்கல, பிரபஞ்ச அளவுல காலத்தளந்திருக்காங்க.
வியாழனோட பன்னெண்டு வருஷ சுழற்சி, சனியோட முப்பது வருஷ சுழற்சி, அப்புறம் அறுபது வருஷ சுற்றுன்னு கணக்கு வச்சிருக்காங்க.
சுருக்கமா சொன்னா, இந்த முறை நம்ம அன்றாட வாழ்க்கைய கிரகங்களோட இயக்கத்தோட இணைக்குது.